Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் பதினாலாம் தேதி. இன்றைக்கி முழுவதும் சித்த யோகங்க. இன்றைக்கி காலை சப்தம திதி பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அஷ்டம திதி வருதுங்க. இன்றைக்கு சிரார்த்த திதி மாசி மாதம் தேய்பிறை அஷ்டம திதி. இதுதான் தவச திதி. இன்றைக்கி அனுச நட்சத்திரம் இன்றைக்கி முழுவதும் இருக்குங்க. விடியற் காலை நாலு முப்பத்தி ஏழு வரைக்கும் அனுசம். பிறகு கேட்டேங்க. இன்றைக்கி சித்த யோகம். இன்றைக்கி நல்ல சுப நாள். இன்றைக்கி காலையில் மணி ஒம்பது முப்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று அஞ்சு வரைக்கும் யமகண்டம். அடுத்தபடியாக இன்றைக்கி மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு அஞ்சு வரைக்கும் குளிகை. இன்று மாலை மூணு முப்பத்தஞ்சு முதல் ஐந்து மணி ஐந்து வரை ராகு காலங்க. இன்றைய கிரக நிலைங்க: மேஷத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன் குரு, தனுசுல் சனி கேது, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன். இனி பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசிங்க. மேச ராசிக்கு போய் சுக்கிரன் பத்தில் வந்துட்டார். இப்போ வந்து ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கார். இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கணுங்க. ஏன்னா நாள் அந்த மாதிரி சந்திராஷ்டமான நாள். இன்றைக்கி மௌனமாக இருக்கணும். அம்மாக்கிட்ட வேற வம்பு இழுத்துக்குவீங்க, தாய்கிட்ட போய் வருத்தமாகிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி பூரா தெய்வ சிந்தனை தான், சுலோகம்தான். ஏதாவது படிச்சுக்கிட்டு இருங்க. ரொட்டீனாக பார்க்குற வேலை மட்டும் பாருங்கள். புதுசாக எதுலேயும் ஈடுபடாதீங்க. யாரை பார்த்தாலும் ஒரு புன் சிரிப்பு சிரிங்க. அந்த மாதிரி இன்றைக்கி மெதுவாக தள்ளிடுங்க. சந்திராஷ்டமம். அடுத்தபடியாக ரிஷபராசி. உஷாராக இருங்க. இன்றைக்கி பிரயாணம்தான், வெட்டி வேலை தான், என்ன இருந்தாலும் அலைச்சல் தான். இன்றைக்கி நிதானமாக நடந்துக்குங்க. இன்றைக்கி ரொம்ப ஒரு வேலையை மூணு தடவை ந அலைஞ்சு திரிஞ்சு நடத்தணும். அது மாதிரி மன கஷ்டம். அதனால் மெதுவாக இன்றைக்கி அப்படியே தமாசா இன்றைக்கி நாளை ஓட்டுங்க. அடுத்தபடியாக மிதுன ராசிங்க.
மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு ராசிலேயே ராகு வந்து உட்காந்துருக்கார். சுக்கிரன் எட்டுக்கு போயிட்டார். இன்னுமே மிதுன ராசிக்கெல்லாம் ஜ யோகந்தாங்க. அவங்களுக்கு பாருங்கள், எட்டில் இப்போ ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் இருந்தால் நல்லா ஜாலியாக இருப்பாங்க. இன்றைக்கி பணம் வேறு வருது, நண்பர்களும் தொல்லை கொடுக்குறாங்க, வேலை ஆட்களால் தொல்லை, தொழிலில் வேறு உத்தியோகத்துலேயும் டென்ஷன் தான். இருந்தாலும் மகிழ்ச்சியான நாளுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரவங்க மிதுன ராசிக்கு மட்டும் இன்றைக்கி சோதனையாக இருக்கும். மற்றபடி மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு போய்ங்க, ராசி அதிபதி போய் அஞ்சில் நீச்சமாயிட்டார். விருச்சிகத்தில் சந்திரன் போயிட்டாரா இல்லைங்களா? உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, மந்தமாக இருக்குது. மற்றபடி நல்ல நாள் தான். வீட்டுக்காரவங்கள்ட்ட ட ரொம்ப உங்களுக்கு வருத்தம் வருது, அவங்கள்ட்ட பேச்சு ரொம்ப கடுமையாக பேசிடுறீங்க. கால் பாதத்தில் ஏதாவது நலிவு வரும், உஷாராக இருந்துக்கங்க. மற்றபடி நல்ல நாள் தாங்க. இன்றைக்கி எதுவும் பிரயாணம் இருந்தால் போகாதீங்க. மற்றபடி நல்ல நாள் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு ஆறில் சுக்கிரன், அஞ்சில் இருந்த சுக்கிரன் இப்போ ஆறுக்கு வந்துட்டார். ராசி அதிபதி போய் ஏழில் போய் புதனோட சேர்ந்துருக்கார். பிரயாணத்திற்கு திட்டம் போடுறீங்க. இன்றைக்கி உடல் ரீதியாக கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன், நீர்க்கடுப்பு இந்த மாதிரி உபாதை, பெண்களாக இருந்தால் பீரியட் ப்ராப்ளம், கண் எரிச்சல், இது மாதிரி உஷ்ண உபாதைங்க. கணவன் மனைவி தந்தையிடம் கருத்து வேறுபாடு வேறு. இன்றைக்கி மௌனமாக இருக்கணுங்க. சூடாக பேசிடுவீங்க. இன்றைக்கி சாப்பாடு லேட்டு தான். புத்திர வகையில் பூர்வீக சொத்தில் சிறிது கவலை ஏற்படுங்க. விடுங்க, இருபது மூணுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி பணம் வருதுங்க, பொருள் வருது. உடல் ரீதியாக சிறு உபாதை, தந்த வகையில் வாக்குவாதம், தொழில் உத்தியோகத்தில் டென்ஷன். மற்றபடி சுமாரான நாள் தாங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு வந்து அஷ் அர்த்தாஷ்டம சனி நடக்குதுங்க. ரெண்டாவது ராசி அதிபதி புதனை போய் சனி பார்க்குறார், அது ஆறில் இருக்கார் சூரியனோட சேர்ந்துக்கிட்டு. அதனால் கன்னி ராசிக்காரவங்களாம் உடம்பை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், டென்ஷன் தான் ஆகுறீங்க. அடுத்தபடியாக துலா ராசி.
துலா ராசி பாருங்கள், இன்றைக்கி வேலை ரொம்ப பலுங்க. தானே இழுத்து போட்டுக்கிட்டு வேலை வேலைன்னு அலையுவீங்க. இன்றைக்கி உத்தியோகம் தொழில் சிறப்பு தான். உத்தியோகத்தில் நல்ல பெயர் தான். புது வாகனம் வாங்கிறதுக்கு திட்டம் வந்துருச்சுங்க. புத்திர வகையிலையும் மனைவி வகையிலும் தாங்க கொஞ்சம் இடிக்குது. அங்கே தான் சரியாக இல்லை. வெளியே போனால் ஜாலியாக இருக்கீங்க, வீட்டுக்கு வந்தால் படாத பாடு போடுறீங்க. சரி விடுங்க, இன்றைக்கி ஜாலியான நாள் தான். அடுத்தபடியாக விருச்சிக ராசிங்க. ராசி அதிபதி ஆட்சி சுக்கிரன் போய் மூணில் இருக்கார். வாகனத்தை மாற்றணும் மாற்றணும் அப்படி வாங்கணும் வாங்கணுங்கிறதுக்கு இன்னையிலேருந்து அந்த எண்ணம் வந்துடுங்க. வாங்கியே ஆகணும். இந்த யோசனை தான். ஏ இஎம்ஐயில் வாங்கலாமா, ரெடி கேஷை கொடுத்து வாங்கலாமா அப்படின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகனத்தில் தான் அதிகமாக எண்ணம் வருதுங்க. கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. ஏன்னா எவ்வளோ நாளைக்குங்க நம்ம வந்து வாகனம் இல்லாமல் இருக்கிறது? ஏதாவது புது வாகனம் வாங்கணுங்கிற எண்ணம் தோன்றிடுச்சே. சரி, திருமணம் வேறு அப்படின்னு நெருங்குதுங்க. நாளுக்கு நாள் முன்னேற்றம் தான். விருச்சிக ராசிக்கு ஏழரை உபாதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுங்க. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், தனுசு ராசிக்கு இன்றைக்கி செலவு தான். ஏன்னா பன்னெண்டில் சந்திரன் இருக்கு பாருங்க. ஆனால் நல்ல செலவு, சந்தோஷமான செலவு தாங்க. இயற்கையாகவே மௌனமாக இருப்பீங்க. இன்றைக்கி பேச்சு குறைஞ்சி போயிடும். கொஞ்சம் கண்ணை கவனிங்க, உஷாராக இருங்க. நட்பு வகையில் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். குழப்பமான நாளுங்க. தகப்பனார் உறவு கெடுக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. முருகப்பெருமான் ஆஞ்சநேயர் பெருமாரை கூடவே இருக்காங்க, கவலையை விடுங்க. அடுத்தபடியாக மகர ராசி. திருமணத்துக்கு வேண்டிய வேலை நடக்குதுங்க. புது நண்பர்கள், பிரயாணம், உத்தியோகம், தொழில் இந்த வகையில் சிறப்பு தாங்க. ஆனால் தந்தையிடம் தான் கொஞ்சம் இடிக்குதுங்க. பொறுமையாக இருங்க, சமாளிங்க. பதினொன்றில் குருவும் ஆறில் ராகு எல்லாம் வெற்றியை கொடுத்துருது. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே சூரியன் புதன் இருக்கிறார். அஞ்சில் வேற ராகு. பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குங்க. இந்த அஞ்சில் ராகு வந்ததுலேருந்து ரொம்ப குழம்பி போய் கிடக்குறீங்க. ஆனால் பண வசதியெல்லாம் வருதுங்க, கேட்ட இடத்துலலாம் டக்கு டக்குன்னு கிடைக்குது. உங்களுக்கு பத்தில் குரு இருந்து பண வசதியை பெருக்குது. அது அப்பப்போ தேவைப்படுறதுக்கு கிடைக்கிது.
பதினொன்றில் சனி கேது இருந்து நமக்கு நல்ல தைரியத்தை வருதுங்க. இந்த குரு நவர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பத்தில் சந்திரன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனும் குரு சந்திர யோகம். பிரயாணத்துக்கு திட்டம் தீட்டுறீங்க. சரிங்களா? இன்றைக்கி சூப்பரான நாள் தான் உங்களுக்கு. கொடுங்க. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் குரு ஒம்பதில் இருக்கிறார். அஞ்சுக்குடையவனும் உங்களுக்கு லக்னாதிபதியும் சேர்ந்து ஒம்பதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் இருக்குது. புதுசாக வாகனம் வாங்கலாமான்னு ஒரு எண்ணம் வருது. ஏன்னா அஞ்சு குடையவனும் ஒன்று குடையவனும் அஞ்சு குடையவனும் சேர்ந்து ஒம்பதில் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த மாசி மாதம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு நாளும் உங்களுக்கு செலவைட்டம் தானேங்க. சூரியன் பன்னெண்டில் இருக்கிறதுனால பாருங்கள், நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நல்ல நாள் தாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். எல்லா வேலையும் நடக்கும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக நாளை பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.